நம்முயிர் அண்ணன் மேதகு வே பிரபாகரன் அவர்களுக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அதோடு இந்த மேடையில் நான் பேச விரும்புகின்ற செய்திகள் வேறு. ஏதோ ஒரு கோமாவில் கிடந்து எந்திரிச்சு வந்தவங்க மாதிரி இந்த பிறந்த நாள் நிகழ்வை, மாவீரர் நாள் நிகழ்வை நாம் இந்த ஆண்டு அறிவித்த பிறகு சிலர் புதுசா எந்திரிச்சு வந்து பேசுறான். என்ன சொல்றான்? சீமான் அவர்கள் புலிக்கொடியவும் பிரபாகரன் அவர்களுடைய பெயரையும் பேசுவதை நாங்கள் இனி பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். என்னடா பண்ணுவீங்க? என்னடா பண்ணுவீங்க? தலையை எடுத்துருவியா? நான் கேக்குறேன், என்ன பண்ணுவ? 14 வருஷமா என்ன புடுங்கிட்டு இருந்த நீ, என்ன செஞ்சு கிழிச்ச அதை சொல்லு. 2009ல இதே செந்தமிழன் சீமான் ஈழத்துல 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவித்த போது தான் நம்பிய தமிழர்களுடைய வீடு வீடா போய் கத்தி கதறி கொண்டு நின்னானே. அன்னைக்கு எல்லாரும் செல்போனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு போர்வைய போத்துட்டு தூங்கின ஈழ பயிர்வதானடா நீங்க. ஈழ பயிர் நீங்க. பார்த்து பொறுக்க முடியாம நெஞ்சு வெடிச்சு நின்னு நாம் தமிழர் இன்னைக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு களத்துக்கு வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பெரும் சக்தியா கூடி நின்னா சட்டம் போடுறீங்களா நீங்க? சீமான் புலிக்கொடியை பயன்படுத்தக்கூடாது, பிரபாகரனுக்கு சுடர் ஏற்றக்கூடாது, அதை நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம்னு எங்கள் தலைவன் பிரபாகரன் எங்களுக்கு ஒரு தத்துவத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறான். அது என்னன்னா, மோதுனா ஒண்ணு நான் உயிரோட இருக்கணும், இல்லைன்னா நீ உயிரோட இருக்கண்டா, உயிரோட விட மாட்டேன்டா. யார்கிட்ட மோதுற? பிரபாகரனுடைய பிள்ளைகளிடம் மோதுறியா? வா மோதி பாப்பா, நெஞ்சுல இருந்தா நேருக்கு நேர வாடா மோதி பாப்பா. அது என்னது பிரஸ் கூட்டி வச்சுட்டு பேசுறது? நான் கேட்கிறேன், என்ன பேசுற? 2011ல ஈழ தமிழ் உறவுகளை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டு வச்சுக்கிட்டு 63 இடத்துல நீ போட்டி போட்டிய. அன்னைக்கு தனி ஒருவனா கிளம்பி தொண்டையில ரத்தம் கசிய கசிய தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் போய் கதறி கதறி பேசி 63 இடத்துல காங்கிரஸ் கட்சியை மண்ண கவ்வ வச்சவன்டா சீமா.
சீமானை பார்த்து கேட்கிற, என்ன செஞ்சாரு சீமானு கேட்கிற. என்ன செஞ்சாரு சீமாங்கிறது கேட்கறதுக்கு முன்னாடி நீ தானே 2009 நீ தானே இயக்க ஆரம்பிச்ச, இன்னைக்கு வரைக்கும் நீ என்ன செஞ்சு கிழிச்சேன்னு பட்டியல் கொடுத்துட்டு வாடா, நாங்க கொடுக்குறோம் பட்டியல். தமிழ் தேசிய இன பிள்ளைகளுக்கு 1.5 லட்சம் பேரை சுட்டு கொன்னுட்டு இருந்தா இங்க ஒரு குழப்பம் நிலவுச்சு. என்ன குழப்பம்? நான் தமிழனா திராவிடனான்னு ஒரு குழப்பம். தமிழ் பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே புரியாம நின்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் எழுந்து வந்து ஒரு தமிழ் தேசிய சீமான் தனிச்சு இல்லைன்னா ஆதித்தனாரை கூப்பிட்டு அழிச்சிங்களே, அது போல எங்க அண்ணனை அழிக்கணுமா? நான் கேட்கிறேன். மாப்போசிய கூப்பிட்டு காலில் போட்டு மிதிச்சிங்களே, அது போல என் அண்ணனை மிதிக்கணுமா? டேய், அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழ் தேசிய இனத்தினுடைய பெரும் நெருப்பு. சும்மா ஊதியெல்லாம் அணைக்க முடியாது, ஊதியெல்லாம் அணைக்க முடியாது. சீமான் வந்து கதை விடுறாரு. என்ன கதை விடுறாரு? பிரபாகரன் அவரை சந்திச்சோம், நாங்க அங்க போய் இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன்னு. எங்க அண்ணன் என்ன நாகாலாந்துக்கு அனுப்பி வச்சாரு ஒரு மாநாட்டுக்கு. சேவ் ஃபார் பீஸ் அப்படின்னு ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுக்கு நாகாலாந்துக்கு அனுப்பி வச்சிருந்தாரு. அங்க போய் நான் அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டு நாகா கூட்டரசு படை 35,000 பேர் இருக்கிறான். அவர்களுடைய அந்த கூட்டரசு படையினுடைய தலைவரை சந்திக்கிறதுக்கு எங்களை கூட்டிட்டு போனாங்க. ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ளவனா போய் அவருக்கு கை கொடுத்தாங்க. உடனே நான் போய் ஐ ஆம் ஃப்ரம் தமிழ்நாடு என்று சொன்னேன். சொன்ன உடனேயே நான் சொல்லி முடிப்பதற்குள் அவன் சொன்னான், I know Prabhakaran என்று சொன்னான். இப்ப நான் உங்களுக்கு சொல்ல வர்ற செய்தி அது இல்ல. அந்த பேடிகள், அந்த அயோக்கியர்கள் குற்றம் சாட்டினால அந்த குற்றஞ்சாட்டை நான் சொல்றேன். அவன் சொன்னான், அந்த கூட்டரசு படையினுடைய தலைவன் சொன்னான், என்னுடைய தம்பிகளுக்கு, என்னுடைய போர் வீரர்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் பிரபாகரனுடைய பயிற்சி காணொளிகளை போட்டு காட்டி நான் பயிற்சி கொடுக்கிறேன் சொன்னான். அதுபோல நம்முடைய தலைவரினுடைய போரியல் பயிற்சியை தன் பிள்ளைகளுக்கு போட்டு காட்டி பயிற்சி கொடுக்கிற அந்த கூட்டரசு படையினுடைய விருந்தில் நான் கலந்து கொண்டேன். அந்த விருந்து சாப்பிடுற அந்த மேசையில உட்கார்ந்த உடனே அழகா ஒரு ஒரு சாப்பாட்டுல ஒரு ஒருத்தருக்கு பின்னாடியும் ஒரு ஒருத்தர் வந்து படை வீரர்கள் நின்னாங்க. எனக்கு பின்னாடி ஒரு தங்கச்சி நின்னா. நான் அப்படி திரும்பி பார்க்கிறேன். திரும்பி பார்த்தா ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கா, கையை கட்டிட்டு யூனிஃபார்மோட. நான் வந்து பாகற்காய் நல்லா நல்லா செஞ்சிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த வச்சிருந்த பாகற்காயை நான் சாப்பிட்டுட்டேன். அந்த மேசையில பாகற்காய் வேற ஒரு இடத்துல இருந்தது. இந்த பெண் அப்படியே நகர்ந்து போய் அந்த பாகற்காயை எடுத்துக்கிட்டு வந்து எனக்கு வந்து பரிமாறுறா. இதை தானே எங்க அண்ணன் சொன்னான்.
இதைத்தானடா எங்க அண்ணன் சொன்னா, விடுதலை புலிகள் சாப்பிடுகிற போது இவன் எதை விரும்பி சாப்பிடுகிறான் என்பதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பார்கள், அதை எனக்கு பரிமாறுகிறது என்று என் அண்ணன் சொன்னார். அண்ணனுடைய எங்களுடைய மேதகையினுடைய அந்த போரிய தந்திரங்களை பெற்று ஒவ்வொரு நாளும் காணொலியை போட்டு காட்டி தன்னுடைய போர் படையை தயார் செய்து கொண்டிருக்கிற அந்த நாகா கூட்டரசு படை இந்த டேபிள் மேனர்ஸையும் அப்படியே ஃபாலோ பண்ணுது. எந்த பொய்யை அவர் சொல்லிட்டாரு? எந்த பொய்ய சொல்லிட்டான்? நான் கேட்கிறேன். ஆகவே தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு நீ தமிழர்களையும் தெலுங்கர்களையும் மலையாளிகளையும் தனித்தனியா பிரிச்சுட்டேங்கிற, உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிட்டு போறேன். சிட்டிசன்ஷிப், நேஷனாலிட்டி ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குடா கூமுட்டைகளா. சிட்டிசன்ஷிப்புக்கும் நேஷனாலிட்டிக்கும் வித்தியாசம் இருக்கு. நீ தெலுங்குதான் தமிழகத்தினுடைய சிட்டிசனா குடிமகனா இரு, நீ மலையாளியா தமிழகத்தின் குடிமகனாக இரு, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நிலப்பரப்பு தமிழ் தேசிய இனத்தின் தமிழ் நேஷனாலிட்டியினுடைய தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்த தமிழ் பிள்ளைகளின் நிலம் என்பதை நீ மறந்து விடாதே. யாரா பிரிக்கிறது? யார் பிரிக்கிறது? 60 வருஷமா நீங்க ஆட்சி செஞ்சுவிட்டு உட்கார்ந்து கேள்வி கேட்கிறீங்க. எதுக்கு நீங்க இப்ப தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்களே, எதுக்கு? 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவித்த போது யாரும் எதிர்த்து கேட்கல, யாரும் போராடல, அதனால நாங்க இந்த கூட்டணியை வந்து உருவாக்கி இருக்கிறோம். யார் இருந்தது 60 ஆண்டு காலமா இந்த நிலப்பரப்புல? யாரா இருந்தது? நீ தானே ஆட்சி செஞ்ச. அடுத்தடுத்து நீ ஆட்சி செய்த இந்த நிலப்பரப்பில் தமிழர்கள் அனாதையா கொண்டு குவிக்கப்பட்ட போது அரை மணி நேரம் நாடகம், ஒரு மணி நேரம் நாடகம் நடத்துறதுனால எழுந்து வந்தவன் தான் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். இன்றைக்கு பெரும் படையோடு நிற்கின்றான். எங்க அண்ணனை வீழ்த்தி விடலாம், கூட்டணிக்கு கூப்பிடணும். எவனை பாரு, எவன் வாயை திறந்தாலும் சீமான் தனிச்சு நிற்கிறாரு, சீமான் தனிச்சு தாண்டா நிற்போம், தனிச்சு நிக்கிறது தான் எங்களுடைய கொள்கை. ஆகவே இந்த அண்ணனுடைய நம்முடைய மேதகு வே பிரபாகரன் நம்ம உயிர் அண்ணனுடைய பிறந்த நாள்ல நம்மை இழிவுபடுத்த வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை ஒரு மன சோர்வுக்கு உட்படுத்த வேண்டும், ஒரு உள சிக்கலுக்கு உட்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு இந்த செய்தியின் மூலமாக சொல்லுகிறேன், உங்களுக்கு நெஞ்சுரம் இருந்தால் நீங்கள் செய்த சாதனையை கொண்டுட்டு வாங்க. இந்த 14 ஆண்டு காலத்துல இந்த நிலப்பரப்புல எங்க அண்ணன் ஈழத்துக்காக என்ன செய்திருக்கிறான், இந்த மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதை நாங்க வந்து சொல்றோம். குறவர் சமூக பழங்குடி மக்களுக்கு சாதி சான்று கொடுக்க மாட்டேங்கிறான். 300 கிலோமீட்டர்ல போராடுறான். எங்க அண்ணன் சென்னையில இருந்து இங்க இருந்து ஓடுறான். இங்க அச்சிரப்பாக்கத்துல இருளர் மக்களுக்கு பட்டா கொடுக்க மாட்டேங்கிறான். எங்க அண்ணன் சென்னையில இருந்து இங்க இருந்து ஓடுறான். இங்க அனகாபுத்தூர்லயும் சரி, சென்னையின் பல்வேறு பகுதிகளில் குடிசைகளை தரமட்டமாக்குறான் திமுக அரசு. கொற்ற மழையில போய் எங்க அண்ணன் அந்த போராட்ட களத்துல நிக்கிறான். நீ எல்லாம் எங்கடா போற? எவன்டா வந்த போராட்டத்துக்கு? நான் பரந்தூர் விமான நிலையமா என் அண்ணன் வந்து நிக்கிறான். வேங்க வயல் தண்ணீர மனத்தை கலந்துட்டான்னா அந்த மக்களை வாரி அணைச்சு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல என் அண்ணன் வந்து நிக்கிறான். நீ எல்லாம் எங்க போற? நான் கேட்கிறேன். இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு வா. இன்னும் நிறைய இருக்கு, வேற மேடையில பேசுவோம். நன்றி, வணக்கம்.